வணக்கங்க, அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து அவலை வச்சு ஒரு இனிப்பு, அதாவது ஸ்வீட் பண்ண போகிறோங்க. அவல், தேங்காய், வேர்க்கடலை மூணு சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்துக்குவோம். இப்போ வந்து நெய்யை கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிங்க. இங்கே பாருங்கள், அரை கப்பு அவல், சின்ன கப்பு தான், அதில் அரை கப்பு அவல். அதை போட்டு நல்லா கிண்டிக்கும். அப்படியே மொத்தமாக போடு. அப்படியே நல்லா பொன்னிறமாக மீடியமில் வச்சுக்கிட்டு அடுப்பை பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். நல்லா அந்த வாசம் வரும், அது வரையும் நம்ம வறுத்துக்குவோம். வறுத்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவல் வந்து நல்லா வறுவிட்டுருச்சு. அந்த வாசமும் நம்மளுக்கு வருது பாருங்க. பொன்னிறமாக வறுவிட்டு ரொம்ப கருக்க வேண்டாம், அப்படியே நம்ம இறக்கி தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ அதே கடாயை வச்சு கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. போதும் போதும் போதும். இந்த நெய்யில் நம்ம ஒரு மூடி தேங்காய் துருவி இருக்கங்க, அதை போட்டு நல்லா பொன்னிறமாக ஈர வாடை போன அளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். தேங்காய் போட்டு அதை மெதுவாக நல்லா பொன்னிறமாக வர்ற வரையும் நம்ம வதக்கி கொடுக்கணும். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே காமிக்கிறேன். தேங்காய் துருவை வந்து எப்படி பொன்னிறமாக வறுவட்டு போச்சு பாருங்கள். இவ்வளோ தூரம் போதும். தேங்காய் துருவையில் நீங்கள் வந்து சுத்தமாக துருவ வேண்டாம், அந்த வெள்ளை பகுதியை மட்டும் துருவிக்கிங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் தட்டுக்கு மாற்றிக்குவோம். வறுத்த அவல் தேங்காய் ரெடி ஆகிட்டா. இப்போ ஆறிட்டு இப்போ வேர்க்கடலை எல்லாத்தையுமே மிக்சி சாருக்கு கொடுத்து நம்ம அடிச்சுக்குவோம்.
திரும்ப நம்ம கடாயை சுத்தம் பண்ணிட்டு கடாயை வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்புறம் சுகர் சேர்க்கணும். ஏன்னா பிடிச்சிக்கிட்டுரும். அதனால் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம எந்த அளவுக்கு அவல் எடுத்தோமோ அதே அளவுக்கு நீங்கள் சுகர், அதாவது வெல்லமோ ஜீனியோ சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் இனிப்பு. நான் கொஞ்சோண்டு வச்சேன், ஏன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் ஊற்றினேன். அரை அதே அளவு கப்பில் தண்ணி ஒரு அரை கப்பு ஊற்றிக்கிங்க.
இப்போ என்ன ஸ்வீட்டு நம்ம பண்ணாலும் அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் அது நல்லா டே டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம பாகு ரெடி பண்ணையில் அதாவது ரொம்ப கம்பி பதமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் அந்த பாகு பிசுபிசுப்பு தன்மை வர்ற வரையும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா பிசுபிசு தன்மை இருந்தால் தான் நம்ம போட்ட அவல் வந்து போடையில் அப்படியே இறுவி கேக் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் கொஞ்சம் பிசு பிசுன்னு வருதா அப்படின்னு பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு அதே மாதிரி செஞ்சுக்குங்க.
ஒரு ஏலக்காய் ம் பிடிச்சா போட்டுக்குங்க, இல்லைன்னா வேணாம், நான் போடுறேன். ரொம்ப நம்பி இந்த மாதிரி முறைச்சி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிசு பிசுப்பு தன்மை வரணும். இந்த கையில் தொட்டு பார்த்தோம்னா இதுதான் பதம். நான் ஒரு ஃபோனை அதிலேயே வச்சுருக்கிறதுனால எனக்கு பார்க்க முடியல. பிசு பிசுப்பு தன்மை வரணும்.
இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நம்ம அடித்தோம் இல்லையா அவல், வேர்க்கடலை, தேங்காய், அதை மூணையும் ஒரு ஏலக்காய் போட்டும் அடிச்சிருக்கோம். அதை மூணையும் போட்டு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கட்டி வராது, கட்டிகள் இல்லாமல் நல்லா அப்படியே கிண்டிக்கிங்க. அதே மாதிரி நம்ம கிண்டணும். சுத்தமாக எல்லாத்தையும் கொட்டிட்டு நல்லா கிண்டிக்கிங்க. அடி பிடிக்காமல் நம்ம கிண்டிக்கணும். நம்மள நெய்யெல்லாம் ரொம்ப தேவையில்லை. ஏன்னா நம்ம அவல்லே போட்டு நெய் நிறையா விட்டு வறுத்துருக்கோம். கொஞ்சோண்டு, அதாவது இந்த அடி பிடிக்காமல் எவ்வளோ விடுறேன்னு பாருங்கள், ஒரு சொட்டு தான். அந்த கடாயில் வந்து அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு நெய் விட்டு நல்லா கிண்டிக்கணுங்க. நல்லா கிண்டி அதை வற்றி நல்லா ஒட்டாமல் அப்படியே திரண்டிக்கிட்டு வரணும். கையில் ஒட்டாமல் தொட்டோம்னா அது மாதிரி வர்ற வரையும் நம்ம கடாயில் மிதும மிதமான சூடு வச்சுக்கணும். இல்லைன்னா அப்படியே தீஞ்சு போயிடும், அது கருகி போயிடும், ஒரு மாதிரியெல்லாம் பண்ணணும். வேர்க்கடலையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கவனமாக மெதுவாக கிண்டிக்கிங்க. அது எப்படி திரண்டி திரண்டி வருது பாருங்கள், அது கரெக்டாக அந்த பக்குவம் வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணுங்க. இதுக்கு ரொம்பலாம் நெய் இழுக்காது. இப்போ ரெடி ஆயிட்டு.
இப்போ பாருங்கள், இப்படி இருக்கணும். அப்போ தான் நல்லா கட்டியாக வரும். மேலே பிளேடு இப்படி வச்சு ஒரு கரண்டியை வச்சு இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா அது கேக்காக நம்ம எடுத்துக்கலாம். முந்திரி வச்சு வச்சு என்னடா இந்த வச்சுக்கா. இதை வந்து இப்படி பாருங்கள் இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. மேலே முந்திரி அரிசி அப்படியே தூவிக்கிங்க, நல்லாயிருக்கும். அப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்க. அதனால் நான் முந்திரியை நம்ம ஒரு இது அரை மணி நேரம் கால் மணி நேரம் இருக்கட்டும். அப்புறம் நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஆற வச்சோம் இல்லையா, அதை அப்படியே ஏ மூணு எடுத்துகிட்டு போ.
வேண்டாம், அவரு அவளுக்கு மட்டும்தான்.
இப்போ இதை அப்படியே கரண்டியை வச்சு பீஸ் போட்டுக்குவோம். பாருங்கள், பீஸ் போட்டதை இப்படி எடுத்து கேக்காக சாப்பிட்டுக்குங்க. அவ்வளோ செமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும் சாப்பிட, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் அவலை வச்சு இது மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அவல் ஸ்வீட்டு கேக்குன்னே வச்சுக்கலாம். பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.